இதே வயசுல நீங்க பயணத்துக்குள்ள வருவீங்க அப்படின்னு சொல்றாரு.
வர முடியும். அடுத்து வரும்போது ரெண்டு, இப்போ வந்து அடுத்து வரும்போது ரெண்டுன்னு ஆயிரும் இல்லையா?
ம், ம்.
அப்போ அதில் எவ்வளோ காலம் பயணம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இருக்குது. மூணாவது வரும்போது கொஞ்சம் அட்வான்ஸாக உள்ளே வருவீங்க.
ம்.
ஓ!
இப்பயே நாலாவது பிறவி சாமி. இப்பயே நாலாவது பிறவி. இதே போதும்ன்றோம்.
பிறவியில் கிடையாதும்மா, இங்கே வந்து சேர்றத சொல்கிறோம் இப்போ.
ஆ. இல்ல நீங்க அத சொல்றீங்க. நான் சொல்றேன் இப்பயே நாலாவது பிறவின்னு சொன்னீங்கல்ல. இதே போதும்னா நாங்க என்ன செய்யணும்?
ம்
அடுத்தது புல்லா பூண்டாவே பிறந்துறோம்.
போதும்னெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
உங்ககிட்ட இத கேட்கலாம்ல, குருநாதர்ட்ட கேட்கலாம்ல. ம தியா அது அதாவது நம்ம பிரார்த்தனை.
போதும்னு உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல அடுத்து புல்லா பூண்டாவே பிறந்துட்டு போறோம் சாமி. இந்த மனித பிறவியே வேண்டாம் அப்படி தோணும்ல.
நான் அதெல்லாம் மனித பிறவி வேண்டான்னு சொல்கிறதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை, யாருக்குமே இல்லை.
ம்.
நாம விட்ட குறை தொட்ட குறை அனுபவிச்சுதான் ஆகணும்.
நீ என்ன இல்லைம்மா, மனித பிறவி வேண்டான்னா நீ என்ன பெரிய ராசரிசியா மாறிட்டியா?
அதானே அதானே.
அது தண்டனை தானே சாமி. பு புல்லா பூண்டா பிறக்கிறது கூட தண்டனை தானே. அந்த மாரி பிறந்துட்டு போறோம்னு.
என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல.
ஃபர்ஸ்ட்டு மொத இருந்து த தொடக்கத்திலேயே போயிர்றோம்.
அதுல இருந்து தானே வந்து நம்ம வந்திருக்கோம்.
அந்த மனுஷ பிறவியே வேண்டாம் அப்படிங்க. புல்லா பூண்டா மொத இருந்து பிறக்குறாங்கல்ல, அந்த மாரி எங்களுக்கு ஒரு இதா குடுங்க அப்படி.
இல்லை, அது நீ அது அந்த இலக்கு முடிச்சதுக்கப்புறம் தான் நீ அங்கே போக முடியும். அதுக்கு இடையிலன்னு நீ துர்மரணம் தான் அடையணும்.
ம்.
ஃபுல்லாக பூண்டுக்கு போகிறதெல்லாம் நீ அந்த ஏழுங்கிறத முடிக்க, ஏழு முடிக்கணும்.
ஆ.
இல்லைன்னா நீ பனிஷ்மெண்ட் ஆகணும்.
ம்.
பனிஷ்மெண்ட் ஆனால் கூட ஏழு கணக்குக்கு நீ அல்லாடிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நீ பூண்டுக்கு போக முடியும்.
ம்.
மனுஷனா வேணா பிறக்காம இருப்ப, உன்னுடைய ஆன்மா அல்லாடிக்கிட்டு தானே இருக்கும் அந்த காலகட்டத்து வரைக்கும்.
ம்.
அந்த ஏழு பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் தான் பூண்டுக்கு போகும்.
நீதான்
அப்ப பிறவியே எடுக்காட்டினாலும், அந்த பிறவி எடுக்கிற காலத்துக்கான இது மூணு யுகம். மூணு மூணு ஒம்பது யுகம் இல்லப்பா. மூணு யுகத்துக்கு ஒருக்கா தான் பிறப்போம்ன்னு சொன்னீங்க.
ஆமாம்
அப்போ ஒம்பது யுகம் அல்லாடணுமா சாமி?
ஆமாம். அப்படி இல்லை அப்படின்னா நீ நாயாக பிறக்கணும்.
ஆ.
நாயாக பிறந்தா மன்னிப்பு உண்டு,
அடுத்த பிறவி பிறவி நாயா பிறந்து அடுத்து நாய்க்கு பிறவி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க.
மன்னிப்பு உண்டு.
ம்.
பன்னியாக பிறந்தேன்னா ஒன்றும் இல்லை, மன்னிப்பே கிடையாது, லோல் பட்டே ஆகணும்.
ம்.
அதான் எவனாவது அடிச்சு கொன்னு போடுவானே அப்புறம்.
அப்புறம் அதுவும் லோ இதுதானே, அடிச்சு கொண்டா மறுபடியும் பிறக்க போகிற.
அதானே.
புரியுது என்னன்னு சொல்கிறது?
எத்தன பிறவி எடுத்தாலும் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்க முடியாது அவ்வளோதான்.
நீ நினைக்கிறது மாதிரியெல்லாம் வந்து நீ வந்து எப்படி சொல்கிறதுன்னா, எப்படி சொல்கிறதா, ஆமாம், நோக்காம நோம்பி இருந்துடணும்னு நினைக்க, அது சாத்தியமில்லாத விஷயம்.
அப்படிலாம் இல்ல சாமி.
கொஞ்சமாவது அதுக்குன்னு நீ கஷ்டப்படணுமே தவிர, அதுக்குன்னு கஷ்டப்பட்டு நான் ஒரு மூணு வருஷம் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் இந்த இது இருக்குது, எந்த ஒரு நிகழ்வும் தென்பட மாட்டேங்குதுன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
சும்மா பேருக்கு போய் ஒரு நாளைக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு அதில் பாதி நேரம் உறங்கிட்டு
அப்போ உறங்கல சாமி. இப்பதான் அந்த இந்த மாலை போட்டதுக்கு அப்புறம் விட்டுட்டேன் சாமி.
சொல்லுவா.
அப்ப உறக்கம்லாம் வரல.
என்ன அதெல்லாம் இருக்குமா, சும்மா எப்படி சொல்கிறது? இது கேட்குறீங்கிறதுக்காக நானும் உங்களோடு சேர்ந்துக்கிட்டு தமாசுக்கு வேணால் ஏதாவது பேசிட்டு போயிடலாம். உண்மையான நிலைன்னு வரும்போது உண்மையை தான் பேச முடியும். ஆமாம். வேணா பழனி மேலே வேணால் இந்த ரெண்டு வாரத்தில் வேணால் ஊருக்கு அனுப்பிச்சிடுவோம்.
ம்.
ஆ
ஆமாம், என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டான்.
எந்த ஊருக்கு?
அப்புறமா ஒரு ஒரு நம்ம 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 தானே அனுப்புகிறோம். ஒரு ஒம்பது மாதம் கழித்து திருப்பி கூப்பிட்டுக்குருவோம். யார் எங்கேயாவது கொண்டு வந்து சேர்த்து விட்டுருவோம்.
எந்த ஊருக்கு?
பெரிய ஊருக்கு
தெளிவா கவனிங்க சாமி.
போங்க சாமி.
ஒம்பது மாசத்துல திரும்ப கொண்டு வந்து சேப்போம்னு சொல்றாங்க.
என்ன
கொண்டாந்து இங்கனக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்புறம் நானும் பாக்கியா மாதிரி இங்கனக்குள்ளே இருந்துக்கிறேன்.
எங்கேயாவது கொண்டு வந்து சேர்த்துருவோம்ல நாங்கள். அதான்
ஒரு
ஆ.
நாங்கள் இப்போ அப்படித்தானே சொல்கிறோம்.
யுகங்கிறது எத்தனை வருஷம் சாமி? ஒரு யு- மூணு யுகத்துக்கு ஒருக்கா தான் நம்ம வரோம்னா ஒரு யுகங்கிறது எத்தனை வருஷம்?
யுகம்ங்கிறது நூறு வருஷம்ப்பா கணக்கு.
நூறு வருஷம். நூறு வருஷம். ஆ.
ஆனால் இப்போ இருக்கிற அந்த யுகத்தினுடைய பிரபஞ்ச அடிப்படையில் பார்த்தா மனிதர்களுடைய நிலைப்பாட்டுக்கு தகுந்தது மாதிரி மாறுது.
மாறுது.
ம்.
எண்பதாக இருந்துச்சு, இப்போ அறுபத்தஞ்சில் நிற்கிது.
அறுபது. ஆமாம்.
அறுபத்தஞ்சு.
இப்போ நம்மளுக்கு அந்த அந்த வயசுக்குள்ளே நம்மளு நம்மளுக்கு டிக்கெட் கிடச்சிருது என்ன?
ஆமாம்,
அறுபது வயசை இப்போ யாரும் தாண்டலைல.
மேக்சிமம் தாண்டறது இல்லை, எல்லாம் அடித்து பிடிச்சி ஓடி போகுது.
தாண்டலைல. அந்த முன்னாடி உள்ளவங்க நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருந்தாங்க. அப்புறம் நூறாச்சு, அப்புறம் எண்பதாச்சு, இப்போ அறுபதுக்கு முந்துறாங்களே தவிர ஏறலாக தானே இருக்குது.
இப்போது என்னைய பெற்றதாயின்னு சொல்கிறதா வளர்த்ததாயின்னு சொல்கிறதான்னு சொல்ல முடியாது.
சொல்கிறதா
நூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் இருந்தாங்க.
இருந்தாங்க.
புரியுதா?
நூற்றி ரெண்டு அண்ணையா.
இப்பெல்லாம் நாப்பது நாப்பத்தஞ்சு தாண்டுறதே பெருசு.
நூற்றி ரெண்டு.
ஏன்பா இப்ப அவங்க அப்படி இருந்திருக்காங்களே, அவங்க வந்து இப்ப உ- உங்களையும் நல்லா வச்சுக்கல, அப்பாவையும் நல்லா வச்சுக்கலன்னு சொல்றீங்க.
அறுபது.
ம்.
ஆனா அவங்க வந்து கரெக்டா அவங்க இருக்க போய் தானே அவங்கள அவ்வளவு நாள் வாழ முடியுது. கடவுள் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறது நூத்தி இருபது வருஷம்.
இல்லை, நான் என்ன சொல்றேன், நூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்கங்கிறத நீங்கள் பெருமிதப்படுறீங்க.
ஆ.
அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகம் கிடையாது.
ம். சுகபோகத்துக்கு சொல்லலப்பா நானு.
ம்.
அந்த இறைவன் கொடுத்துருக்க அந்த மூச்சுக்காற்று வந்து நூத்தி இருபது வருஷத்துக்கு ஒரு மனுஷனுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ.
அது நம்ம பயன்படுத்துற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கன்னா, அவங்க பெருசா எதுக்குமே டென்ஷன் ஆகாம பெரிய எதுவும் செய்யாம அப்படியே இருந்ததுனால அவ்வளவு நாள் இருந்தாங்களா?
அப்படின்னு இல்லை, அவங்க வயசு நூற்றி ரெண்டு.
ம். ம்.
ஆ, அவங்க நல்லவங்க. இப்ப நீ கேட்கறத பார்த்தா அவங்க நல்லவங்களா அவ்வளோ நாள் இருந்தாங்கங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு பதில் அதுதான்.
ம்.
உன் கேள்விக்கு பதில் அதுதான். ஆனால் அவங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷம் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு சுகபோகத்துக்குள்ளேயும் இல்லாத ஒரு ஜீவன்.
ம்.
தனிமை, பல அவ பேருக்கு அவச்சொல் பேருக்கு ஆளானாங்க.
ம். அவ சொல்லு நம்ம வெளியில சொன்னா கூட அவங்க அத பெருசுபடுத்தாம அப்படியே இருந்திருப்பாங்க.
ஆ அப்படி வேணா இருந்தாங்க.
அப்படி இருந்திருப்பாங்க.
யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க.
ஆ.
எதையும் பெருசா அதாவது சந்தோஷமும் படல, துக்கமும் படல.
நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
ஆ.
ஒரு கோழி கறியை அவங்க ஒருத்தரே சாப்பிட்ருவாங்க. ரெண்டே வேளையில் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. கருவாடு வச்சாங்கன்னா குறைஞ்சது கால் கிலோ கருவாடு போடுவாங்க. நல்லா வதக்குவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க ச உணவு ரீதியில் அவங்கள மாத்திரம்தான் நல்லா பார்த்துக்குருவாங்க. வேற யாருக்கும் பிள்ளையா அவங்களுக்கா இவங்களுக்கானெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
இப்ப அவங்க இந்த சரௌண்டிங்கில் அடுத்தது பிறகு இன்னும் வரல.
அவங்க பிறக்காங்க, பிறக்காம போகிறாங்க, நமக்கு என்ன வந்துருக்கு? ம்?
அவங்க அந்த மாரி தேடல் தேடல் வச்சவங்க தான் பிறப்பாங்க.
பிறப்பாங்க. ம்.
இவங்க வந்து அந்த உடல நல்லா பார்த்துக்கிட்டாங்க அவ்வளோதான்.
ம்.
அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து தேடுதல் ஒன்றும் ஒன்றும் கிடையாது இல்லையா?
அவங்க உடல ந நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நம்ம நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கல.
தேடுதல் கிடையாது.
அதுதான்.
பொதுவாக வந்து என்ன, ஆமாம், இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, பெண்களை பொறுத்தளவில் அவங்க அவங்களுடைய உடல்நிலையை நீங்கள் தான் பாதுகாத்துக்கறணும்.
ம்.
இன்னொருத்தர் வந்து பாதுகாத்துக்குருவாங்கன்னு நீங்கள் சொல்ற நினைக்கிறதே தப்புன்னு நான் சொல்லுவேன். உண்மையே அதுதான். நான் உபதேசத்தில் கூட நிறையா உங்களுக்கு நடத்தியிருக்கிறேன். இப்போ நீ வந்து காய்ச்சலோ தலைவலியோ வந்து முக்கிட்டு படுத்திருந்தீன்னா உன் புருஷனே இருந்தால் கூட படுத்து கிடக்கியாக்கும், கிட கிட அப்படின்ட்டு தான் போவான். நீ மூணு நாள் கழிச்சு தான் என்ன படுத்தே கிடக்க முக்கிக்கிட்டு, அது எப்பன்னா அவனுக்கு தேவையாகிறப்ப தான் அந்த கேள்வியை கேட்பாங்க வந்து. இதுதான் இயல்பு. என்ன நீ வாட்டுக்கு மூணு நாள் படுத்தே கிடக்க, நான் என்ன மனுஷன் உனக்கு கண்ணு தெரியலையா, நான் என்ன மிருகமா சுற்றி பார்த்துக்கிட்டே தெரிய அப்படின்னு பேசுவான். அதுக்கப்புறம் ஐயோ எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு, அப்படியா இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே, சரி நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு நைட்டு சொல்லிடுவான். காலையில் என்ன சொல்லுவான், யாரா ஒன்று அவன் ஒரு ஒருத்தருமே இல்லைன்னா தான் சரி வா வந்து தொலைன்னு கூட்டிகிட்டு போவான். இல்லைன்னா பிள்ளைங்க இருந்தாலோ இல்லை இன்னும் வேறு தம்பி யாராக இருந்தாலும் கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரி என்னன்னு பார்த்துட்டு வா, இப்படித்தான் சொல்லிட்டு போவாங்க ஆம்பளைங்க வந்து. அதுவே பெண்ணாக இருந்து அவன் படுத்து கிடந்தான்னா ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து கிடந்தா கூட என்ன படுத்து கிடக்கீங்க, என்ன செய்யுது, என்ன உடம்புக்கு சரியில்லையா, தலைவலிக்கா, என்ன ஏது, டீ வச்சு கொடுக்கட்டுமா, இல்லை மாத்திரை வாங்கிட்டு வரட்டுமா, இல்லை ஆஸ்பத்திரி, இப்படி கேட்பாங்க. இது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் இது. அப்போ பெண்களை வந்து பாதுகாத்துக்கணும்னா தன்னுடைய உடம்பை தான் தான் பாதுகாத்துக்கணுமே தவிர வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க நமக்கு பாதுகாத்து கொடுத்துருவாங்க, நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. இது நம்ம நடத்திக்கிட்டே இருக்கிறோம்.
அதுக்கு தான் சொல்கிறோம், நல்லா சாப்பிடுங்க, விரும்பினதை சாப்பிடுங்க. காலை சாப்பாடை மத்தியானம் சாப்பிட்றது, மத்தியானம் சாப்பாடை சாப்பிடாமே விட்டு நம்ம நைட்டு சாப்பிட்றது. கேட்டால் பிள்ளைய பார்த்தேன், அதை பார்த்தேன், சட்டியை கழுவுனேன், பொட்டியை கழுவுனேன், துணிமணி துவைச்சேன், இப்படி ஏன் உங்கள் உடம்பை பாழாக்கிக்கிறீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். எந்த வேலை கிடந்தாலும் நீ காலையில் ஒம்பது மணி நான் ஒம்பது மணிக்கு சாப்பிட்டுட்டு அந்த வேலையை செய்யி, மத்தியானம் ஒரு மணி ஆனால் சாப்பிட்டுட்டு அந்த வேலையை செய்யி, அப்படித்தான் நாங்களாம் சொல்கிறோம். பெண்கள் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் மாத்திரம்தான் அந்த குடும்பத்துக்கு உகந்ததாக இருக்கும். பெண்கள் ஆரோக்கியம் கெட்டு போச்சுனாலே அந்த குடும்பம் பலகீனம் அடைஞ்சிரும். அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் பலகீனம் அடையும். புரிஞ்சதா? அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். பெண்கள் வந்து ஏன் இவ்வளவு வந்து முட்டாள்தனமாக இருக்கிறீங்கன்னு தான் நாங்கள் கேட்போம்.